வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இப்போ இந்த வீடியோ நான் பார்க்க போகிறது கொஷின் அண்ட் ஆன்சர். நிறைய பேர், அதாவது மோர் தென் 300 கொஷின்ஸ் இருக்குது. இது வரையும் ஒரு 70-80 கொஷினுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணிட்டேன். இன்னமும் நிறைய கொஷினுக்கு நான் வந்து ஆன்சர் நான் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா என்னுடைய யூடியூப்பில் கம்யூனிட்டி பாக்ஸ், அதாவது போஸ்ட்டுன்னு ஒரு லிங்க் இருக்கும் வீடியோஸுக்கு ஷார்ட்ஸுக்கு அடுத்து, அதில் போயிட்டு உங்களுடைய கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள். நான் வந்து கண்டினியூவாக வந்து ஆன்சர் பண்ணிட்டு வரேன். நான் ஆன்சர் பண்ணுறதுக்கு எல்லாமே, அதாவது பாட்டம்லேருந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து அந்த வீடியோவுடைய லிங்க் போட்டு ஆன்சர்டு அப்படின்ட்டு கொடுத்துட்டு வரேன். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அந்த கொஷினில் எதனா ஆன்சர் வேணும் அப்படின்னா அந்த வீடியோவில் போய் பாருங்கள். ரைட்டு. இப்போ வந்து என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும். உங்கள் கொஷினுக்கு நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். அப்போ என்னுடைய வீடியோவுக்கு நீங்கள் வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணணும்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ டைரெக்டாக வந்து கொஷினுக்கு போயிடலாம். ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. அப்புறம் ஒன் மோர் திங், நீங்கள் வந்து கொஷின் ரைஸ் பண்ணும்போது எந்த ஊர் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்கள் நேம் அண்ட் பிளேஸ் இது ரெண்டையுமே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே, ரவிச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்துருக்குது. How to trade option positional selling sir, not intraday அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்தவரையும் பொசிஷனலாக வந்து செல் பண்ணலாம், பட் மார்ஜின் அதிகமாக இருக்கணும். பொசிஷனலாக நீங்கள் செல் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது தான் வந்து பெட்டராக இருக்கும். நேக்டு பொசிஷன் வந்து செல் பண்ணக்கூடாது. அது வந்து Market ரிவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹியூஜ் லாஸில் வந்துடும். அதனால் வந்து ஹெட்ஜிங்கோட சம் ஸ்ட்ராட்டஜி நீங்கள் வந்து பொசிஷனலாக வந்து பண்ணலாம். அதனால வந்து ப்ராஃபிட் வரும். ஓகேங்களா? அதாவது வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து எபோவ் 15க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஹெட்ஜிங் தேவைப்படும். ஒரு 13, 12 இந்த மாதிரி வந்து வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அப்போ வந்து ஹெட்ஜிங்கை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது பெட்ரு. ஏன்னா வர்ற ப்ராஃபிட்டு ஹெட்ஜிங் பண்ணுறதுல போயிடும். அதனால் இந்த பாயிண்ட்ஸை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க நீங்கள் ஆப்ஷன் செல்லராக இருந்தீங்க அப்படின்னா. ஓகே, அதுக்கு அடுத்த கொஷின் போயிடலாம். சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருது. கால் OpenInterest இன்க்ரீஸ் என்பது அப் போகுமா, அப் போகுதுன்னு அர்த்தமா இல்லை டவுன் போகுதுன்னு அர்த்தமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. எத்தனை தடவை சொல்றது? Call side OpenInterest increase ஆச்சு அப்படின்னா Market வந்து இறங்கும் அப்படின்ட்டு அர்த்தம். புட்டு சைடு வந்து OpenInterest increase ஆச்சு அப்படின்னா Market ஏறும் அப்படின்ட்டு அர்த்தம். அது அப்படியே நம்ம வந்து ரிவர்ஸாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். கால் சைடு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆப்ஷன் செல்லர்ஸ் எல்லாமே வந்து காலை வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். காலை செல் பண்ணால் என்ன ஆகும்? Market இறங்கும். Market இறங்கினா தான் கால் ஆப்ஷனோட ப்ரீமியம் வந்து குறையும். அப்போ தான் வந்து ஆப்ஷன் செல்லருங்களுக்கு அது ப்ராஃபிட். ஓகேங்களா? அதே மாதிரி புட் ஆப்ஷனை வந்து செல் பண்ணுறாங்க அப்படின்னா Market ஏறும் அப்படின்ட்டு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து நல்லா கிளியராக புரிஞ்சுக்காங்க. இதுதான் ஓப்பன் இன்ட்ரெஸ்டோடைய தாரக மந்திரமே. இது இருந்துச்சு, இது நல்லா கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே ஆப்ஷன் ட்ரேடில் வந்து வின் பண்ணலாம். பட் என்ன சொல்கிறது, அந்த டெக்னிக்கல் இண்டிகேட்டர்ஸ், OpenInterest இதெல்லாம் கிளியராக தெரிஞ்சு இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து பண்ணலாம். கண்மூடித்தனமாக போய் பண்ணீங்க அப்படின்னா இருக்கிறது எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு தான் வந்தாகணும். அதனால் ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக OptionTrade வந்து பண்ணுங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து மதன்குமார் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. Hi sir, my name Madankumar, Dharapuram. Top gainer top losers வச்சு டெய்லி எப்படி சார் என்ட்ரி அண்ட் எக்ஸிட் ஆகிறது, ஒரு மெத்தட் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிறாரு. இது வந்து நான் என்னுடைய வெரி ஃபர்ஸ்ட் வீடியோவில் நான் போட்டிருப்பேன். அதாவது தினசரி வர்த்தகம் செய்ய பங்குகளை எப்படி தேர்ந்தெடுப்பது அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ வந்து ஆல்மோஸ்ட் 1 lakh views மேலே வந்துருக்குது. அதாவது டாப் கெய்னர் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அந்த டாப் கெய்னர் வந்து லைக் எஃப்என்டோவில் இருக்கிற ஸ்டாக்கான்னு பாருங்கள். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதில் அந்த ஸ்டாக்குடைய OpenInterest, அந்த ஃபியூச்சருடைய OpenInterest, நான் கால் புட்டு சொல்ல கிடையாது. இப்போ ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸுடைய ஃபியூச்சருடைய OpenInterest என்ன ஆகுது அப்படின்னு பாருங்க. இப்போ ரிலையன்ஸ் வந்து டாப் கெய்னரில் இருக்குது, ஒரு 3% ஹையில் இருக்குது. ஓகே, இப்போ அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பாருங்க. அந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து லைக் கால் சைடு வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது அப்படின்னா அது வந்து மேலே போகும்னு அர்த்தம். ஓகேங்களா? அதாவது call side open interest increase ஆகுதுன்னா என்ன, நம்பர் ஆஃப் அவுட்ஸ்டாண்டிங் பொசிஷன் வந்து அதிகமாகிட்டு போகுதுன்னு அர்த்தம். அப்போ ஃப்ரெஷ் லாங் வந்து கிரியேட் ஆகுது, அதுக்கு பேர் வந்து லாங் பில்டப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லாங் பில்டப் ஆகிட்டு இருக்குது, டாப் கெய்னரில் இருக்குது, ஸ்டாக் வந்து மேலே ஏறிட்டு இருக்குது. இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து அந்த ஸ்டாக் வந்து 3% ஹையில் இருக்குது, ஆனால் OpenInterest குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? அதாவது ப்ரீவியஸ் டேஸ் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இன்னைக்கு இருக்கிற ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டுக்கும் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, ஆனால் ஸ்டாக் வந்து 3% ஹையில் இருக்குது அப்படின்னா இது வந்து ஷார்ட் கவரிங். ஓகேங்களா? அதாவது ஷார்ட் கிரியேட் பண்ணனவங்க எல்லாமே வந்து அந்த பொசிஷனை வந்து ஸ்கொயர்ட் அப் பண்ணுறாங்க. அந்த பொசிஷனை வந்து ஸ்கொயர்ட் அப் பண்ணும்போது OpenInterest 0 ஆகும், ஸ்டாக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு மெத்தேட் இருக்குது. இந்த ரெண்டு மெத்தேடில் வந்து OpenInterest இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும்போது ஸ்டாக்கு ஏறிட்டு இருக்குது அப்படின்னா அது வந்து ஃபர்தராக வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு அர்த்தம். ஷார்ட் கவரிங்கில் ஒரு ஸ்டாக் இருக்குது அப்படின்னா அது வந்து ஷார்ட் கவரிங் ஃபினிஷ் ஆயிடுச்சு அப்படின்னா எப்போ வேணால் Market அந்த ஸ்டாக் வந்து you turn அடிக்கும். அதனால வந்து இதை வந்து கிளியராக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து வின் பண்ணலாம். அதாவது டே ட்ரேடிங்க்கு ஸ்டாக் வந்து இப்படி வந்து செலக்ட் பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்த கொஷினாக வந்து ஏ ரங்கா அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Sir, option trading gambling game மாதிரி எடுத்துக்கலாமா இல்லை பிஸ்னஸ் மாதிரி எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. 10 days continuous profit பார்த்தாலும் ஒரு சந்தோஷம் இருக்கிறது இல்லை. பட் ஒன் டே லாஸ் ஆச்சு அப்படின்னா ஃபுல் ஃபைட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, ரொம்ப ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாரு. முதல்ல வந்து OptionTrading வந்து கேம்பிளிங் அப்படி தான் நான் வந்து சொல்லுவேன். OptionTrading கொண்டுட்டு வந்ததோடைய நோக்கமே வந்து ஹெட்ஜிங்க்கு கொண்டு வந்தது தான் வந்து OptionTrading. இப்போ நீங்கள் வந்து Market ஏறும் அப்படின்ட்டு Nifty வாங்குறீங்க அப்படின்னா அந்த Nifty ஒருவேளை Market யாராவது ரிவர்ஸ் ஆக்ஷன் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ஹெட்ஜிங் பொசிஷன் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுக்காக கொண்டு வந்தது தான் வந்து OptionTrading. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா Market டுக்கு ஏறுதா இறங்குதாங்கிறது OptionTrading வச்சு தான் அதை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ வந்து உல்டாவாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா சரக்குக்கு சைடிஸ் வாங்கிட்டு இருந்தாங்க முன்னெல்லாம். ஆனால் இப்போ வந்து சைடிஸுக்கு சரக்கு இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஓகேங்களா? அது மாதிரி தான் வந்து இது இருக்குது. லைக் இது வந்து பொறுத்தவரையும் ஆப்ஷன் ட்ரேடிங்கிறது வந்து கேம்பிளிங் தான். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக technical indicators, open interest some எல்லாத்தையுமே வச்சு நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணலாம். பட் இப்போ வர்றவங்க எல்லாமே வந்து Market டுக்கு வர்றவங்க ஓவர் நைட்டில் பணக்காரன் ஆகும் அப்படின்னு தான் வராங்க. 10,000 ரூபாய் அக்கௌண்ட்டில் இருக்குதுங்க, நாளைக்கு ஒரு 20,000 மாறுமா அப்படின்ட்டு தான் வராங்க. யாருமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே போகணும் அப்படின்ட்டு வரமாட்டேங்கிறாங்க. இப்போ Share Market டுக்கு வர்ற நிறைய பிகினர்ஸ் எல்லாமே வந்து ஓவர் நைட்டில் பணக்காரன் ஆகிடும் அப்படிங்கிறாங்க. ஓவர் நைட்டில் பணக்காரன் ஆகணும் அப்படின்னா ஒரே பாட்டில் பணக்காரன் ஆகணும்னா விக்ரமன் சாரோடைய படத்தில் தான் போய் நடிக்கணும். அதனால் அந்த மாதிரி எண்ணத்தில் வந்து Market டுக்கு வரவே வராதிங்க. இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மாக வந்து நினச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இதில் வந்து வின் பண்ணலாம். ஓகேங்களா? நான் இது வந்து நிறையா வீடியோ சொல்லிட்டேங்க. நான் சொல்லி சொல்லி என் வாயே வலிக்குது.
ஓகே, ரமேஷ் பாபு அப்படிங்கிற ஒரு ஐடின்னு வந்துருக்குது. சார், ஒரு இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்கள் சார், ஆப்ஷன் பையிங். அதாவது எனக்கு ஒரு 10 கொஷின் வருது அப்படின்னா அதில் 8 கொஷின் வந்து ஆப்ஷனை பற்றி தான் கேட்குறாங்க, 2 கொஷின் தான் வந்து ஏதோ ஸ்டாக்கை பற்றி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்களே பாருங்கள், வரிசையாக வந்து OptionTrading பற்றி தான் வருது. இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜி ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு அப்படின்னா வொலட்டிலிட்டி இண்டெக்ஸ் எபோவ் 15 மேலே இருக்குதா, லாங் ஸ்ட்ராடல் எடுங்க. லாங் ஸ்ட்ராடல் எப்போ எடுக்கணும்? ப்ரீமியம் வந்து ஹெவியாக இருக்குது, OpenInterest எங்கேயுமே வந்து நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, Market ஏதாவது ஒரு பக்கம் இங்கேருந்து Nifty ஒரு 300 பாயிண்ட் ஏறுது இல்லைனா இறங்க போகுது அப்படின்னு எப்போ தெரியுதோ அப்போ வந்து அப்சல்யூட்லி 1 மணிக்கு 1:30 மணிக்கு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அட் the மணியோடைய கால் அண்ட் புட் ரெண்டையுமே வாங்கிக்காங்க. ரெண்டையுமே வாங்கிட்டு ஏதாவது ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சுக்காங்க. வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா Market வந்து வயலண்ட் மூவ்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து ட்ரிபிள் ஆகும், சம்டைம்ஸ் வந்து டபுள் ஆகும். பட் ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஓகேங்களா? ஸ்டாப் லாஸ் இல்லாமல் நீங்கள் இறங்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஊருக்கு போகிறோம்னு தெரியாத ஒரு பஸ்ஸில் ஏறி போன மாதிரி ஆகி போயிடும். ஓகே, அதுக்கு அடுத்தது வந்து நரேந்திரணி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. என்னுடைய போர்ட்ஃபோலியோ Stocks 40%, MF 50%, gold 10% சேர்த்து பார்த்தாலும் mostly Nifty 500 ups down track பண்ணுற மாதிரி இருக்குது. நான் பேசாமல் Nifty 500 இண்டெக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடலாமான்னு இருக்கேன், நோ டென்ஷன் அப்படிங்கிறாரு. அதாவது நீங்கள் என்ன ஸ்டாக்கை வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறது எனக்கு மென்ஷன் பண்ண கிடையாது. ஸ்டாக்கு 40%, MF 50% அப்படின்னா ஓகே, நீங்கள் வந்து ஸ்டாக்கு வாங்கி உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ரிடிக்ஷன் பண்ண முடியல, எந்த ஸ்டாக்கை வாங்குறது, எப்போ என்ட்ரி ஆகுறது, எப்போ எக்ஸிட் ஆகுறது எனக்கு தெரியல அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பேசாமல் வந்து மியூச்சுவல் ஃபண்டு தான் உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆப்ஷன். அதனால் நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கடுத்து வந்து ஆனந்த கிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலிருந்து வந்திருக்குது. அவர் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, which sector rotation we can focus, PSU bank, railway, defence, எந்த செக்டர் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் டிக்சன் பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது டிக்சனும் சரி பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட்டும் சரி நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நல்லா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் வந்து இப்போ ஸ்டாக்கை பார்க்கும்போது கூட என்ன ஆகுது அப்படின்னா நல்ல ஒரு ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்டாக் வந்து 780 ருபீஸ் அரௌண்ட் இருக்குது. இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 20th மே, அதாவது டியூஸ்டே ஈவினிங் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அவங்க கொடுத்துருக்கிற நெட் ப்ராஃபிட்டும் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து மார்ச் 2025 கூட 145 crore கொடுத்துருக்குறாங்க. ஸோ கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் நல்லா கொடுத்துருக்குறாங்க. டிக்சனை நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணலாம். ஓகேங்களா?
அதே மாதிரி எந்த செக்டார் வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிஃபென்ஸ் செக்டார் வந்து நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரயில்வே சம்டைம்ஸ், அதாவது சம்டைம்ஸ் சம் பீரியட் தான் வந்து ரயில்வேஸ் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். பிஎஸ்சி பேங்க் பொறுத்தவரையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணால் தான் பிஎஸ்சி பேங்க் வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அதர்வைஸ் வந்து டிஃபென்ஸ் வந்து நல்லாயிருக்கும். டிஃபென்ஸ்க்கு அப்புறமா வந்து ரயில்வே, ரயில்வேக்கு அப்புறமா வந்து பிஎஸ்சி பேங்க், இப்படி இந்த ஆர்டரில் வந்து தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து ஆப்ஷன் பெய்டு சேனல் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. யாருன்னா மோகன் ராஜா அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து. சாரிங்க sir, option paid package open பண்ணுற மாதிரி எனக்கு ஐடியாவே கொஞ்சம் கூட கிடையாது. ஆப்ஷன் பேக்கேஜ் அக்யூரசி ரொம்ப குறைவாக தான் வரும். ஃப்ளக்சுவேஷன் அதிகமாக இருக்குது, மைண்ட் டென்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து வேண்டாம் அப்படின்ட்டு தான் நான் வந்து 2024 ஜனவரி மந்தே நான் வந்து இந்த பேக்கேஜ் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த பேக்கேஜ் வச்சுருந்தா எனக்கு என்ன, எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, எனக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்துட்டு தான் இருக்கும். பட் என்ன நம்புறவங்களை வந்து நான் வந்து காப்பாற்றணும்ல, அதனால் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங்கிறது ரொம்ப ரிஸ்க் அப்படின்னு தான் நான் வந்து ஆப்ஷன் பேக்கேஜே வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். என்னுடைய காம்போ பேக்கேஜில் ஆப்ஷன் வச்சுருக்கிறேன். பட் அதுவும் வந்து நான் ரெகுலராகலாம் கொடுக்க மாட்டேன். வாரத்துக்கு 2 3 தான் கொடுப்பேன். ஓகேங்களா? அதுவும் கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் தான் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அது வந்து பீஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்குது. அதனால் செப்பரேட்டாக ஆப்ஷன் பேக்கேஜ் அப்படிங்கிறது நோ சான்ஸ். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து கார்த்திக் அப்படிங்கிறவர் பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் ஸ்டாக் வந்து பண்ணலாமா லாங் டேர்முக்கு அப்படின்னு கேட்டுக்கிறாரு. கண்டிப்பாக பண்ணலாம். பட் இப்போ ரீசெண்டாக வந்து லோ 700 ருபீஸுங்கிறது ஒரு ஸ்டாப் லாஸ் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கடுத்து ஓலா எலக்ட்ரிக்கில் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இந்த ஓலா எலக்ட்ரிக்கல் வந்து ஏகப்பட்ட லாஸில் தான் ஓடிட்டு இருக்குது. 1400 கோடி வந்து லாஸில் கொடுத்துருக்குறாங்க லாஸ்ட் குவார்ட்ரு. ஸோ இந்த ஓலா எலக்ட்ரிக்கை பொறுத்தவரைக்கும் நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னா இந்த ரீசெண்டாக வந்து லோ 45 ரூபான்னு நினைக்கிறேன். அந்த 45 ரூபாய்க்கு கீழே போச்சுன்னா அது க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடுறது பெட்ரு. ஓகேங்களா? மறுபடியும் எப்போ வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுதோ அப்போ வந்து உள்ளே என்ட்ரு ஆயிடலாம். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து சிம்சன் ராஜ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு பெரிய ஒரு கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. அவரும் அவருடைய நண்பரும் நட்கோ ஃபார்மா வந்து 100 100 Share ஈக்குவலாக வாங்கியிருக்கிறாங்க. 933 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. அதனுடைய வேல்யூ வந்து 93,300 ரூபாய். ஆளுக்கு 100 100 Share வாங்கிட்டாங்க. 1280 ரூபாய்க்கு போகும்போது அவங்க ஃப்ரெண்டு வந்து 80 ஷேரை சேல் பண்ணிட்டாரு. 80 ஷேரை சேல் பண்ணிட்டு 20 ஷேரை வந்து ஹோல்டு பண்ணிட்டு இருக்கிறாரு. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா அந்த ஷேரை வந்து செல் பண்ணவே இல்லை, ஹோல்டு பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இப்போ அவர் பண்ணது ரைட்டா, நான் பண்ணது ரைட்டா, நான் அந்த இடத்துல விற்றுருக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு.
இப்போ அவருக்கு வந்து நல்ல லாபத்தில் இருக்கிறாரு, 20 Share வந்து அவருக்கு வந்து லாபத்தில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த கொஷினை அப்படியே வந்து ரிவர்ஸில் போடுங்க. இந்த Share வந்து உங்கள் நண்பர் வந்து 1280 ரூபாயில விற்றுட்டாரு, ஓகே. அங்கேருந்து அந்த Share வந்து 1500 ரூபாய்க்கு போயிடுச்சு, 1600 ரூபாய்க்கு போயிடுச்சு. இப்போ உங்கள் நண்பர் தான் அடிச்சுக்குவார். உங்கள் நண்பர் இதே கொஷினை என்கிட்ட கேட்பார். நான் வந்து 1280 ரூபாய்க்கு போகும்போது நான் விற்றுட்டேன், 80 Share விற்றுட்டேன், 20 Share தான் வச்சுருந்தேன். ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து 933 ரூபாய்க்கு வாங்கின ஷேரை இன்னமும் வச்சுருக்கிறேன் அப்படி. அவருக்கு இப்போ வந்து 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே அசல் 1.5 லட்ச ரூபாய்க்கு வந்து மேலே வந்துருச்சு. இப்போ நான் பண்ணது ரைட்டா, என் ஃப்ரெண்டு பண்ணது ரைட்டா அப்படின்னு கொஷின் வந்து கேட்பார். ஒன்ஸ் இந்த ஸ்டாக் வந்து மேலே போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஓகே. இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த கொஷினுக்கு ரைஸ் பண்ணுறீங்க, Market அதாவது இந்த Share வந்து இறங்குனதுனால. இப்போ இதை பொறுத்தவரையும் என்ன சொல்லணும் அப்படின்னா, Market வந்து எல்லாத்துக்குமே வந்து சான்ஸ் கொடுக்கும். இப்போ வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து சான்ஸ் கொடுத்துருக்குது. அதனால் அவர் வந்து செல் பண்ண உடனே Market வந்து ரிவர்ஸ் ஆகிருக்குது, Market இறங்கிருக்குது, இந்த ஸ்டாக்கு இறங்கிருக்குது. அதனால் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்குது, ஒரு சான்ஸ் கொடுத்துருக்குது. உங்களுக்கும் சான்ஸ் கொடுக்கும். ஆனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதாவது ஒரு ஸ்டாக்கை பொறுத்தவரையும் லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணணும் அப்படின்னா அந்த டைம் பீரியடு தான் வந்து மைண்டில் வச்சுருக்கணும். இப்போ ஒருத்தர் என்கிட்ட அண்மையில் பேசிகிட்டு இருந்தார், சார் எனக்கு வந்து இன்னும் 10 வருஷத்துக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த 10 வருஷத்துக்கு நான் வந்து இந்த ஷேரையே நான் வந்து செல் பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. அப்படின்னு சொல்லிட்டு HIL shares வாங்கி 3800 ருபீஸ்க்கு வாங்கிட்டு 4200 ருபீஸ் வந்தோடனே விற்றுட்டாரு, ஓகேங்களா? ஸோ ஒரு 300-400 ரூபா ப்ராஃபிட் வந்தோடனே விற்றுட்டு அது வந்து இப்போ வந்து 5000 ருபீஸ் வந்துருச்சு. இப்போ 5000 ருபீஸ் வந்தோன்னா சார் நான் அங்கே விற்றுட்டேனே அப்படின்னாரு. அப்போ நான் அவர்கிட்ட திருப்பி கேட்டேன், ஏங்க சார் நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க, 10 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை, 10 வருஷத்துக்கு ஷேரை வந்து ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் ஒரே வாரத்தில் நீங்கள் வந்து செல் பண்ணிட்டீங்க. உங்களுடைய டார்கெட்டு 10 வருஷம்னா 2035 உங்களோட டார்கெட்டா இல்லை 4200 ரூபா டார்கெட்டா அப்படின்னு தான் கேட்டேன் நான். அதனால் வந்து உங்களோட டார்கெட் அப்படின்னா அந்த இயர் டார்கெட்டை தான் நீங்கள் வந்து வைக்கணுமே தவிர ப்ரைஸ் டார்கெட்டை வந்து வைக்கக்கூடாது, ஓகேங்களா? இன் பிட்வீன் கேப்பில் அந்த ஸ்டாக்குடைய பெர்ஃபார்மன்ஸை தான் நீங்கள் வந்து பார்க்கணும். ஸ்டாக் வந்து எப்படி இயர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க அதை தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கணுமே தவிர மற்றபடி வந்து அதனுடைய ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை வந்து பார்க்கக்கூடாது. இதே HIL வந்து இன்னும் 10 வருஷத்துக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்குது அப்படின்னா அதனுடைய ஸ்டாக்குடைய வேல்யூ 50,000 கூட போகும். நீங்கள் 400 ரூபாயில வித்துட்டு வந்துட்டீங்க, அது இன்னும் 40,000 ரூபா ப்ராஃபிட் கூட கொடுக்கும். ஆனால் அது யாருக்கு தெரியும்? அதனால் வந்து உங்களுடைய டார்கெட் அப்படின்னா எந்த டார்கெட்டு, ப்ரைஸ் டார்கெட்டா இல்லை இயர் டார்கெட்டா, அதை முதல்ல வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ அதே தான் நான் இவருக்கும் சொல்கிறேன். நீங்கள் வந்து லாங் டேர்ம் அப்படின்னா எத்தனை வருஷத்துக்கு வச்சிருக்கலாம்னு நினைக்கிறீங்க, அந்த இயரை வந்து டார்கெட் வைங்க. அந்த இயர் வந்துச்சு அப்படின்னா அப்போ என்ன ரேட் இருக்குது அதை பாருங்கள். பட் இந்த டைமில் வந்து அந்த ஸ்டாக்கோடைய பெர்ஃபார்மன்ஸையும் வந்து வாட்ச் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஷின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். நான் கொடுத்த ஆன்சர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.